கிர்ரு கிராஸான மாடு, கண்ணுட்டி கிர்ரு கிராஸ் தான் உங்களுக்குண்ணே.
கிராஸ் தான்.
மாடு எத்தனை ஆயிரத்து மாடா இருக்குண்ணே?
மாடு ஒரு 3000.
மாடு 3000 மாடு. நல்ல ஒரு தரமான மாடு தான் வாங்கிருக்கியா அப்படிதானே?
ஆமாம்.
பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்கோண்ணே?
பால் 10 லிட்டரு சொன்னாங்க.
10 லிட்டரு 5 5 சொல்லியிருக்காவ. ஆனா ஒரு 8க்கு கண்டிப்பா தப்பு இருக்காது அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
சரி, என்ன வேலை சொன்னாங்கண்ணே?
50 ரூபா சொன்னாங்க.
50 ரூபா சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க எவ்வளவு கேட்டி, எவ்வளவு மதிச்சிய?
40 ரூபாய் கேட்டோம்.
40 ரூபா கேட்டிய. பாத்திரம் நீங்க எவ்வளவு மதிச்சு இந்த மாடை பார்த்தோன்னே?
43 ரூபா வரைக்கும் வாங்கலாம்.
ஓ, 43 ரூபா வாங்கலாம்னு நினைச்சிய. கடைசி எவ்வளவு ஃபைனலா முடிச்சிய?
43 தான்.
கரெக்டா 43 தான் அடிச்சிட்டீங்கன்னா. எந்த ஊர்ல இருந்து வாரீங்க அண்ணாச்சி?
தச்சநல்லூர்.
தச்சநல்லூர். ஒரு லிட்டர் பால் நம்ம ஏரியால எவ்வளவுன்னு கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஒரு லிட்டரு 50 ரூபா.
ஒரு லிட்டர் 50 ரூபா. மாடு வளர்ப்புல லாபம் இருக்கா இல்லையா? எத்தனை மாடு வீட்டுல வச்சிருக்கீங்க?
வீட்டில் 10 மாடு கிடக்கு.
10 மாடு. கிரு கிராஸ் எதனால விரும்புனீங்க, என்ன காரணம் ஐயா?
நமக்கு இந்த மாடு தான் பிடிச்சிருந்தது.
பிடிச்சிருச்சுண்ணே. இது கொஞ்சம் எத்து வைக்கணும்லாம் சொல்லுவாங்க, அதாங்க.
ஆமாம், இதுதான் ஒன்று நல்ல மாடாக இருக்குது.
ஓ, நல்ல மாடா இருந்துச்சு. சந்தையில இதான் டாப் மாடு. தெளிச்சு வாங்கியாச்சுண்ணே. சரி, ஓகே. சுழிலாம் பார்த்தா பாக்கலையா?
துணிலாம் பார்க்கல,
சுழிலாம் பார்க்க முடியாது நீங்க? அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை.
மாடு பிடிச்சது வாங்கியாச்சு.
மடியெல்லாம் செக் பண்ணியாச்சா? காம்பெல்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? தூரி தூரி எப்படி இருக்கு?
எல்லாம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணே. இது நல்ல ஃபேட் இருக்கும் இந்த மாட்டுல, அப்படிதானே?
சொல்லுங்க.
சந்தையில ஒரு முரட்டுக்கால அப்படிதானே?
ஆமா.
முரட்டுக்கால கொண்டு வந்திருக்கீங்க.
ஆ,
எந்த வியாபாரி நீங்க? எந்த
சுக்கம்பட்டி, சுக்கம்பட்டி தென்காசி மாவட்டம்.
தென்காசி மாவட்டம் வந்து வாரி அப்படிதானே?
ஆமா, பழி சேர்ந்துருச்சு.
பல்லு எப்படி என்ன யாதுங்க? பல்லு சேர்ந்துருச்சு. ஆனா ஒண்ணு கட்டை நட்டை மேல இருக்கு, அது ஒண்ணும் பிரச்சனை இல்லையா?
இல்லை ஒன்று பிரச்சனை.
பிரச்சனை இல்ல. விலையில எவ்வளவு சொல்லுது, என்ன யாதுனே?
1.40 சொன்னேன்.
1.40 ரூபா சொல்லுதிய. சரி, எது வரை கேட்காங்க, எவ்வளவுனா கொடுக்கலாம்?
1.30 கேட்க
1.30 கொடுத்துலாமா?
கேட்கணும்.
கேட்காங்க, எவ்வளவுனா விடுவிய?
40னா கொடுத்துரு.
1.40 கொடுப்பேன், அதுக்கு எவ்வளவு கொடுக்க முடிய?
கொடுக்க முடியும்.
கொடுக்க மாட்டியா? வேலை என்னென்ன வேலைக்கெல்லாம் பழகிருக்கு, என்ன யாது?
எல்லா விலைக்கும் அடிச்சிருக்கு.
எல்லா வேலைக்கும் மரம் வண்டி எல்லாம் A to Z எல்லாமே அப்படிதானே?
மரம் செடி நல்லா அடிச்சிருக்கு.
சரி, ஓகே ஓகே. ஆனா அருமையான மாடு. குணம் நல்லா இருக்கு. அப்படி மாடு ஒரு மாதிரி நிக்க, கொம்பளம் பயங்கரமா இருக்குண்ணே.
ஆ, இல்லை யாருனாலும் பிடிக்கலாம்.
இது நான் காங்கேயமா இல்ல கண்ணாவரமா?
கண்டா வரும்,
கண்ணாவரம்னா வேலைக்கு நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
அருமையான தோழர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்ப எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேலப்பாளையம் மாட்டு சந்தையில இருக்கோம். இந்த மேலப்பாளையம் மாட்டு சந்தை எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்துல மேலப்பாளையத்துல மேலப்பாளையம் சந்தை அமைஞ்சிருக்கு. இந்த சந்தை வந்து வாரந்தோறும் திங்கக்கிழமை கிட்டத்தட்ட ஒரு 5 மணி காலமே ஸ்டார்ட் ஆகி மினிமம் ஒரு 10 மணி நேரம் சந்தை நடைபெறுது. இங்க என்ன விதமான மாடுகள் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கைப்பால் மாடுகள், சரிங்களா? மெயினா இங்க கைப்பால் மாடு தான் அதிகமா வரும். கண்ணு மாடுகள் ஓரளவு வரும், சரிங்களா? பெரிய சைஸான மாடுகள் இங்க வந்து வாங்க முடியாது. ஒரு 20,000 பட்ஜெட்ல இருந்து ஒரு 30,000 ஒரு 40,000 வர பட்ஜெட் வர நீங்க மாடு வாங்கிக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கண்ணுக்குட்டி வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7,000ல இருந்து ஒரு நல்ல நல்ல கண்ணுக்குட்டிகள் வாங்கிடலாம். அதே மாதிரி காளை மாடுகள் ஜோடி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 ஜோடி வரும். அதிகமா வராது, ஒரு 5ல இருந்து ஒரு 10 ஜோடி வர வரும். நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு வரும், சரிங்களா? அது மாதிரி சின்ன கண்ணுட்டி வரும், பெரிய சைஸ் மாடுகள் பல் சேர்ந்த மாடு 2 பல்லு 4 பல்லு 6 பல்லு இந்த மாதிரி வருது. இந்த சந்தைக்கு நீங்க வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா திருநெல்வேலி வந்து வரலாம், சரிங்களா? இப்போ நம்ம சந்தைக்குள்ள போய் விலைகள் எப்படி இருக்கு, என்ன யாது அப்படிங்கிற நம்ம போய் தெளிவா கேட்டு நம்ம வீடியோ ஃபுல்லா பாருங்க.
ஐயா எப்படி இருக்கீங்க?
வாங்க வாங்க. நான் நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
ஆமா.
நீங்க எத்தனை மாடு கொண்டு வந்து என்ன அது?
இன்னைக்கு 10 மாடு வந்துச்சு.
10 மாடு வந்துச்சு. இப்ப எத்தனை மாடு நிக்கு கையில?
இன்னும் ஒரு 5 6 நிக்கி.
6 மாடு நிக்கு. சரி, இந்த மாடை பத்தி சொல்லுங்க.
ஆமா.
கண்ணு மாடோ?
இது கண்ணு மாடு.
கண்ணு என்ன கண்ணோ?
கண்ணு காலங்கண்ணு.
காணுக்கு கிருல கொஞ்சம் கிராஸ் கொடுக்கணே.
ஆமா ஆமா.
பால் எவ்வளவு இருக்க மாட்டல?
2 தடவை ஒரு 7 வரும்.
7 வரும் சொல்லுதியே. ஒரு 5 தப்புறாது.
ஆமா.
5 கேரண்டியா இருக்கும் அப்படிதானே?
5 தப்பு வராது. ஆமா.
விலையில எவ்வளவு சொல்லு என்ன அது?
விலையில 32 ரூபா சொல்லுது. 2 சொல்லுது.
32 ரூபா சொல்லுதியே. எது வரை கேட்காங்க? எவ்வளவுனா ஃபைனலா ஓடலாம்.
இல்லை கேட்கல, வந்து அஞ்சு கேட்டால் கொடுக்கலாம்.
அந்த அனுசரிச்சு கொடுத்துடலாம் அப்படிதானே?
ஆமா.
அந்த மாடை பத்தி சொல்லுங்க.
அது 35 சொல்லி 30 சொல்லி 33 சொல்லியாச்சு.
33 சொல்லியாச்சு. என்ன கண்ணு?
அதுவும் கலக்கணும் தான்.
அதுவும் காலங்கண்ணு. அந்த மாடு எவ்வளவு இருக்கும்?
அது ஏண்டு ஒரு 1.5 மாதம் இருக்கும். 1.5 மாதம் இருக்கும்.
1.5 மாசம் இருக்கும், அவ்வளவுதான் இருக்கும்.
ஆமா ஆமா.
சரி, பால் எவ்வளவு இருக்க மாட்டேன்?
பால் 2 8 இருக்கு. 7 தப்பு வராது.
7க்கு கண்டிப்பா தப்பு வராதுண்ணே.
ஆமா.
ஃபைனலா எவ்வளவு விடலாம்?
அது ஒரு 30 ரூபா விட்டுலாம்.
30 ரூபா விடலாம். நம்ம எந்த ஊர் வியாபாரி?
கறிவலம்.
கர்ரி பழம் வியாபாரி.
ஆமா.
ஐயா.
எல்லாம் பொருளா வச்சிருக்கே புழுக்கணும் இன்னைக்கு.
ஆமா.
பல்லு எப்படி என்ன யாதுங்கய்யா?
பல் வைக்கல, பல் வைக்கல, வைக்கல, போடல.
பல்லு வைக்கல, இன்னும் பல்லே போடல. கண்ணுக்குட்டி தான் போனது. இது கண்ணாரம் மாதிரி இருக்கு.
கண்டுபிடிச்சான். இது மணப்பாறை மாடு கண்ணா.
மணப்பாறை கண்ணாரம் தானே. சரி, விலை எவ்வளவு சொல்லு என்ன யாதுங்கய்யா?
விலையில 80 ரூபா கொடுப்பியா? 85.
85 ரூபா சொல்லுதிய. எது வரை கேட்காங்க? என்ன வேலைக்கெல்லாம் பழகிருக்கு என்ன யாதுங்கய்யா?
எப்படியா?
என்ன வேலைக்கெல்லாம் பழகிருக்கு? என்ன வேலைக்கெல்லாம் பழகிருக்கிய?
உழவு, வண்டி, அரை ஆ ஆமா.
வண்டி, மரம் அடிக்கிறது எல்லாமே எல்லாமே பழகிருக்கிய அப்படிதானே?
நம்மள அடிக்க தான் இடம் இல்லை.
சரி சரி, ஓகே ஓகே. நல்ல நல்ல ஒரு அருமையான மாடு தான். சரி, விலையில எவ்வளவு ஃபைனலா கொடுப்பீங்க என்ன எதுனே?
ஃபைனலாக 4 ரூபா 5 ரூபா முன்ன பண்ண கொடுப்போம்.
4 ரூபா 5 ரூபா முன்னாடி தான் கொடுப்பிய. அதுக்கு குறைஞ்செல்லாம் கொடுக்க முடியாது அப்படிதானே?
அதுக்கு வந்து இந்த மாடு வாங்க முடியாதா?
வாங்க முடியாது. கண்ணு மாடு வாங்கிட்டு போறிய.
ஆமா,
மாடு பார்த்தாலே ஈத்து மாடு மாதிரி தான் தெரியுது.
ஈத்து மாடு தான் மாடு.
ஈத்தே மாடு தானே? காலங்கண்ணு புழுக்கிற மாடு.
ஆமா,
காலங்கண்ணு மாடு கரெக்டா ஒரு 4 ஈத்து இருக்குமா?
இருக்கும், கூட தான் இருக்கும்.
4 ஈத்து கூட இருக்கும், கம்மியா இருக்காது. சரி ஓகே. மடி சரி, மடி பால் எவ்வளவு இருக்கு என்ன அது?
5 ஈத்து இருக்கும்.
ஐயா 8 லிட்டர் சொல்லிருக்காவ.
8 லிட்டரு, 8 லிட்டரு. ஆமா, அப்படிதான்.
ஆனா ஒரு 6க்கு தப்பு வராது அப்படிதானே? சரி, இந்த மாடு நல்ல வேலுக்கு மழைக்கு நல்லா தாங்கக்கூடிய மாடு. அதான் ஜெர்சி வாங்கிருக்கீங்களோ?
ஆமா,
கருப்பு மாட்டீங்களோ? இது மாட்டீங்கன்னா வேல் தாங்க ஃபுல்லா காட்டு மேய்ச்சல் தானா?
காட்டு மேய்ச்சல்.
எப்போதும் சேவல மாடு தான் வாங்குவீங்க. என்ன வேலை சொன்னாலும் என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவரும் ஆ
ஆனா எவ்வளவு சொன்னாலும் எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
30,000 சொன்னாரு.
எவ்வளவு? 50,000 சொன்னாவ.
30, 30,
30,000. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
25.
25. வீட்டுல எத்தனை மாடு கிடக்கு? 4 மாடு.
4 மாடு கிடக்கு.
4 ஜெர்சி தான்.
வணக்கம்.
ஒரு சூப்பர் மாடு கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம், பல்லு 6 பல்லு தான்.
2 மாடு பல்லு எப்படி என்ன யாதுங்கய்யா? 6 பல்லு தானே?
ஆமாம்,
ஆனா மாடு பார்த்தா பல்லு சேர்ந்த மாதிரி தானே. 6 பல்லு தான்.
6 பல்லு, 6 பல்லு.
6 பல்லு தான். நீங்க எந்த ஊர் வியாபாரிங்கய்யா?
நாங்கள் வீரநல்லூர் பக்கம் வெள்ளாங்குழி.
வெள்ளாங்குழி வியாபாரி. இந்த மாடு என்ன வேலைக்கெல்லாம் பழகிருக்கு என்ன யாது? எந்த மாடு ரைட், எந்த மாடு லெப்ட்?
இது இப்படியே தான்.
இப்படியே தான்.
ஆ, அப்படியே தான்.
இது ரைட்டு லெப்ட் அப்படியே தானே? வேலைக்கெல்லாம் நல்லா இருக்கு. வேலை என்னென்ன வேலைக்கெல்லாம் பழகிருக்கிய?
உழவு வண்டி எல்லாம் போகும்.
எல்லாமே A to Z பழகிருக்கிய. நீங்க சம்சாரியா வியாபாரியா?
வியாபாரி தான்.
நீங்க வியாபாரி தான். மாடு அப்படி வாங்கி மாத்தி விட்டே இருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
இது எவ்வளவு விலை சொல்லுது என்ன அது?
மணப்பாறை, மணப்பாறை மாடு.
ஓ, மணப்பாறை மாடு. எவ்வளவு விலை சொல்லு என்ன அது?
85.
85,000 ரூபாய் சொல்றியா? எது வரை கேட்காங்கய்யா?
78 வரை கேட்கணும்.
78 வரை கேட்காங்க. எவ்வளவுனா ஃபைனலா விடுவியா என்ன அதுயா?
80ன்னா விட்டுறலாம்.
80னா விட்டுறண்டி தான். 2000 தான் நிக்கு மாடு.
ஆமாம், நல்ல மாடு தான்.
குணவெல்லாம் நல்ல மாடு தானே? முட்டை வைக்கலாம் ஒண்ணும் செய்யாது. யாரெல்லாம் அவுத்து கட்டலாம் பிரச்சனை கிடையாது.
அவுத்துக்கிட்டு பிரச்சனை.
அது சொல்ல.
ஒரு நாட்டு மாடு.
ஆமா,
இது வந்து தென்பாண்டி குட்டியில கொஞ்சம் கிராஸ் ஆன மாடு அப்படிதானே?
கிராஸான
கிராஸான மாடு. கண்ணு என்ன கண்ணுண்ணே?
கண்ணு பொட்டை கண்ணு.
கண்ணு பெட்டை கண்ணு.
ஆமா, ரெண்டு வேளையும் 5 லிட்டரு 6 லிட்டரு ஓடும்.
பால் மாட்டுல எவ்வளவு இருக்கு என்ன அதுல? 6 லிட்டர் மடியே இல்ல, 6 லிட்டர் ஓடும் சொல்லி ஒரு 4 லிட்டரு, ஒரு 4 லிட்டருக்கு தப்பு வராது அப்படிதானே?
அப்பு மாடு, அப்பு மாடு இருக்கு. மாடு பால் இல்லாட்ட இவ்வளவு பை கட்டாதுன்னு.
பை கட்டானே
பின்னால பாரு, பை எப்படி கட்டிருப்பாரு. 2 லிட்டரு 1 லிட்டரு இருக்குன்னா இவ்வளவு பை கட்டாது மாடு.
பின்மணி நல்லா கட்டி பை நல்லா கட்டி இருக்கேனே. சரி ஓகே. விலையில எவ்வளவு சொல்லுது என்ன அதுனே?
மாடு இளங்கன்னு மாடு தானே.
விலையில எவ்வளவு சொல்லுதிய?
வெள்ளை 30 ரூபா சொல்லுதுண்ணே.
30 ரூபா சொல்லுதியா? எது வரை கேட்காங்க என்ன அதுனே?
ஆமா, 25 ரூபாய்க்கு கேட்காங்க.
எவ்வளவுனா விடுவிய?
28 ரூபான்னு விட்டுருவேன்.
28 ரூபா விட்டுரு எடுத்தானே.
ஆமா, ஒரிஜினல் நாட்டு மாடு, பொட்டை கண்ணுட்டி, தலையீத்து கொணப்பாவம் தங்கம்.
நல்லா ஒரிஜினல் நாட்டு மாடு, பெட்டை கண்ணனே, தங்கமா தான் இருக்குண்ணா.
அது தங்கத்துக்கு 1 லட்சம் கொடுத்தாலும் காணாது.
எத்தனை கிலோ ஒண்ணு செய்தோம் சுழில அப்படி இருக்கு என்ன அது?
அருமையான சொல்லிலாம் எந்த தப்பும் கிடையாது.
நீங்க எந்த ஊர் வியாபாரி?
நம்ம பாளையங்கோட்டை தான்.
பாளையங்கோட்டை வியாபாரி. ஒரு நாட்டு மாடு பால் குடிச்சா நல்லது, நல்லதுண்ணே.
ஆமா, நல்லது. இது 1 லிட்டர் கறந்தாலும் அவங்களுக்கு மாகணும்.
சரி ஓகே. இந்த மாடை பத்தி சொல்லுங்க. இது எப்படி சனையா? எப்படி எத்தனை மாசம் சனையா இருக்கும்?
இது சென்னனே 8 மாசம் சென்னை.
8 மாசம் சனை. விலையில எவ்வளவு சொல்லுதிய?
வெள்ளை 30 25 ரூபா சொல்லுது.
25 ரூபா சொல்லி எவ்வளவு ஃபைனல் விடுவீங்க?
வந்தா குறைச்சி கொடுத்து விடும்.
மொத்தம் எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
நான் ஒரு 7 கொண்டு வந்தேன்.
எல்லாம் கொடுத்தாச்சு.
3 நிக்கி.
3 நிக்கு. இது ரெண்டு உங்க மாடு தானா?
அது ரெண்டு நம்ம தான். இதுல ஒண்ணு 5 மாசம் சென்னை கேரண்டி.
ரெண்டு மாடு எவ்வளவு சொல்லுது? 5 மாசம் சென கரடி அப்படிதானே?
ஆமா.
சரி. கைப்பால் மாடு அப்படிதானே?
கைப்பால் மாடுன்னு ரெண்டு பேரும் சேர்த்து 6 சொல்லியிருக்காங்க.
கை 6 லிட்டர் பால் சொல்லியிருக்காவ. உங்க கணிப்பு எவ்வளவு இருக்கும் என்ன அதுனே?
ஏன்னா எனக்கு 4 வந்தாலும் போதும், மாடு இளஞ்சனையா இருக்கும், வாய்ப்பு இருக்கு.
இளஞ்சனையா இருக்குன்னா வாய்ப்பு இருக்குண்ணே, கன்ஃபார்மா இருக்கு அப்படிதானே?
ஆமா, அதனாலதான் நம்பிக்கையில வாங்கியிருக்கேன்.
நம்பிக்கையில வாங்கியிருக்கேன். தெரிஞ்ச வியாபாரத்தை தான் வாங்கியிருக்கீங்க.
தெரிஞ்ச வியாபாரத்தை தான் வாங்கியிருக்கேன்.
என்ன வேலை சொன்னா என்ன அதுனே?
அவங்க 25,000 சொன்னாங்க.
25,000 சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கியிருக்கீங்க?
நான் இப்போ வாங்கியிருக்கிறது 17,500.
17,500. விலை பரவாயில்லையேண்ணே.
பரவாயில்லை அப்படின்னோம்னா மாடு ஆமா.
ஈத்து மாடு தானே, அதனால வாங்கி ஒரு ஈத்து ரெண்டு ஈத்து வச்சுட்டு கொடுத்துட வேண்டியதான். எருமை கண்ணு வாங்கிட்டு போறீங்க. கிடாரியா இல்ல காளைங்கண்ணா?
கிடாரி.
கிடாரி. ஜம்முன்னு ஒரு மாடு ஆக்கணுங்க எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? வீட்டுல எத்தனை எருமை வச்சிருக்கியா?
வீட்டில் ஒரு 10 போல இருக்கு.
10 போல எருமை வச்சிருக்கிய. சரி, எருமை வாங்கிட்டு போனா இப்போ ஊசி போட வைக்கலாம் ரொம்ப சங்கடமாலாம் இருக்கும்.
அது நம்ம பிடிச்சிக்கலாம், அதை பத்தி பிரச்சனை இல்லை.
அது ஒண்ணு பிரச்சனை இல்லை, ஒன்னும் பிரச்சனை இல்லைண்ணே.
ஆமா ஆ ஆ ஆமா.
ஊசி தான் போடுவீங்கன்னா காலெல்லாம் சேர்க்க முடியாது, ஃபுல்லா ஊசி மட்டும் தான் போட்டுட்டு இருக்கீங்க. எந்திரு போகுதுண்ணே?
இது நார்ல்.
நார்வல் போகுது அப்படிதானே?
ஆமா,
என்ன விலை சொன்னா என்னன்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
நாங்கள் 20 ரூபா சொன்னா 15 ரூபா வாங்கிட்டு வரோம்.
15 ரூபாய் இது நாடு அப்படிதானே? இதெல்லாம் பால் எவ்வளவு வரும்ண்ணா? என்ன அதுண்ணே?
இது நாட்டுல, இது இருஜாதி மாடு.
இரு ஜாதி மாடு. இது எவ்வளவு பால் வரும்ண்ணே?
இது குறைஞ்சி பார்த்தாலும் 6-7 லிட்டரு.
6-7 லிட்டர் வரும். கொண்டு வந்துருவியா அப்படிதானே?
ஆமா ஆ ஆமா.
உங்க ஏரியால கறந்துருமாண்ணே? ஒரு லிட்டர் பால் எவ்வளவு நம்ம ஏரியால?
ஒரு லிட்டரு மாதிரி இப்போ 50 ரூபா இருக்கு.
50 ரூபாய் இருக்கு. ஆனா எருவு கண்ணு எருவு மாடு வளர்த்தல மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மிங்க. அது உண்மையா பொய்யானே? ஏன்னா அதை பாட்டுல அவுத்துட்டா போதும் தண்ணிக்குள்ள போய் படுத்துக்கிறது அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க.
மீன்ஸு. ஆமா ஆ உண்மைதான் உண்மைதான்.
உண்மையா பொய்யா? இதுல என்ன சிரமம் இருக்கு எருவு மாட்டுல?
இது ஒரு சிரமம் நமக்கு கிடையாதுங்க. இது பத்திரி பறவை தான் சிரமம்.
சிரமம். அதே மாதிரி பால் கறக்கும் போது எத்துங்க ஆளை எப்படி என்ன அது எத்துமாமா பால் கறக்கும் போது?
ஆ புரியல. ஒண்ணு எட்டு இறைய ஒண்ணு செய்யாது.
அதெல்லாம் ஒண்ணுமே செய்யாதுண்ணே, பிரச்சனை கிடையாது.
ஆ இது நம்ம புள்ள மாதிரிக்கு பிறத்தால வரும், புள்ள மாதிரி போயிட்டே இருக்கும்.
சரி ஓகே, நல்லது. சரி ஓகேண்ணே. இருந்து வரீங்க?
கேரளா.
கேரளால இருந்து வரீங்க.
கேரளா.
மொத்தம் எத்தனை மாடு வாங்கிருக்கீங்க?
3 மாடு.
3 மாடு வாங்கிருக்கீங்க. மூணுமே தரமான மாடு தான் வாங்கிருக்கீங்க போல இருக்குண்ணே.
அப்படி அப்படி.
இந்த மாடை பத்தி சொல்லுங்க. இந்த மாடு சூப்பர் மாடு, நல்ல ஒரு ஜெர்சில கிராஸான மாடு. கண்ணு என்ன கண்ணு?
கண்ணு காலக்கண்ணு.
கண்ணு காலக்கண்ணு. மாடு எத்தனை இது மாடு இருக்குண்ணே?
மாடு ரெண்டாவது.
2000. பால் எவ்வளவு இருக்க மாட்டல?
பால்
11 லிட்டர் சொல்லியாச்சு.
18 சொல்லி. ஆனா அவங்க கூடுதல் கறக்கும்ல உங்க ஏரியால? எவ்வளவு கறக்கும் உங்க ஏரியால போனா எவ்வளவு கறக்கும்?
தெரியாது, அங்க பார்த்தா தெரியும்.
ஒரு 10 மலையா கறக்குமா? என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
45 சொன்னு.
45 சொல்ல எவ்வளவு முடிச்சு?
38.
38 முடிச்சிருக்கு அப்படிதானே? இந்த மாடு எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
28.
28. இது எவ்வளவு பாலுக்கும் சொல்லியிருக்காவ ஐயா?
அந்த ஆளு தான்.
5 லிட்டர் பால். ஓ, 10 லிட்டர் பாலுக்கு சொல்லியிருக்காவ. சரி சரி, ஓகே. எதனால கேரளால இருந்து இங்க வந்து மாடு வாங்குதியே?
இங்க கொஞ்சம் கம்மியா கிடைக்கும், அதான் இங்க வந்து
கொஞ்சம் கம்மியா கிடைக்கும், அதனால வாங்குறேன். இங்க உள்ள மாடு அங்க செட் ஆகுமா?
செட் ஆகும், செட் ஆகும்.
சரி, டிரான்ஸ்ஃபர் அவங்க இங்க இருந்து அங்க கொண்டு போய் எவ்வளவு செலவாகும் ரூபா?
இங்க என்ன 2000 ரூபா ஒரு மாடுக்கு.
ஒரு மாட்டுக்கு 2000 கண்டிப்பா செலவாகும். கேரளால எந்த இடம் நீங்க?
பத்தனம்திட்டா, திருவல்லா.
சரி, ஓகே ஓகே. மொத்தம் எத்தனை மாடு வாங்கணும்னு சொன்னீங்க? 3.
3 மாடு.
அந்த மாடு படுத்திருக்க மாடு எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
புல்லுக்கு படுத்துட்டக்க மாடு எத்தனை இருந்தது? 30.
30,000 ரூபா. சரி.
ஆ சொல்லுங்க.
ஹச்சப் காளை.
ஆமா.
பல்லு எப்படி என்ன அது?
பல்லு ரெண்டு பல்லு.
பல்லு 2 பல்லு. சுட்ட கொம்பா எப்படி என்ன அதுனே?
ஆமா. சொல்லுது மொட்டி தான்.
மோட்டி தானே?
மொட்டி தான்.
சரி, விலையில எவ்வளவு சொல்லுது என்ன அது? இது பண்ணைக்கு ஆகுமா எப்படி?
ஆ, பண்ணை ஆகும்.
பண்ணைக்கு ஆகும்.
ஆமா.
விலை எவ்வளவு சொல்லுது என்ன அதுனே?
20 25.
25,000 ரூபா சொல்லுதிய.
ஆமா.
எது வரை கேட்காங்க? எவ்வளவுனா ஃபைனலா விடுவிய?
20 20.
20 ரூபாய் கேட்காங்க. எவ்வளவுனா ஃபைனலா விடுவீங்க?
22 கொடுத்துடலாம்.
22 நான் கொடுத்துடலாம் அப்படிதானே?
ஆமா ஆமா.
ஆனா ஒரு நல்ல ஒரு பண்ணைக்கு சூப்பர் மாடு அப்படிதானே?
ஆ சூப்பர். ஆ சூப்பர்.
ஆனா சுழிதான் ஒரு அசை சுழி இருக்கோ?
அது இப்போ எல்லா மாட்டும் விட இருக்கு.
எல்லா மாட்டுக்கும் அப்படிதான் இருக்குண்ணே. ஆனா இது அசைவு சுழி.
ஆமா ஆமா.
ஒரு சிலர். ஐயா வணக்கம்.
வாங்க நல்லா இருக்கேன், வாங்க.
வாங்க, எப்படி இருக்கீங்க? ஆளை பார்த்து ரொம்ப அது கடையத்தோட கதை முடிஞ்சு வரல.
ஆமா, அப்புறம் வரல நீங்க.
சரி, ஓகே.
ஆமா
ஒரு அச்சப் கிராஸ் ஆன மாடு வச்சிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா.
மாட்டுல எவ்வளவு பால் இருக்கு என்ன அதுங்கய்யா?
பால் 3 இருக்கு.
மும்முன்னு இருக்கு. ஒரு 5க்கு தப்பு வராது, ஒரு 4க்கு தப்பு வராது அப்படிதானே?
ஆமா,
விலையில எவ்வளவு சொல்லு என்ன அதுங்கய்யா?
25,000 சொன்னேன்.
25,000 சொல்லுது. எவ்வளவு ஃபைனலா விடுவிய?
வயல்னா 20,000 23 ரூபா விட்டுருவேன்.
23 ரூபா நான் விட்டுடலாம். எது வரை கேட்காங்க என்ன அதுயா?
இப்போ 22 கேட்காங்க,
22 கூட ஒரு 1000 வந்தாலும் கொடுத்துருவியா அப்படிதானே?
கொடுத்துருவேன். ஆமா,
சரி, ஓகே. எத்தனை ஆயிரத்து மாடா இருக்கீங்க அந்த மாடு?
இது 3000 மாடு.
3000 மாடு. நீங்க எந்த ஊர் வியாபாரி?
இது நான் கடையான்.
கடை வியாபாரி நீங்க. கைப்பால் மாடு. மாடு எத்தனை ஆயிரத்து மாடா இருக்குங்கய்யா?
3000 மாடு.
3000 மாடு, கைப்பால் மாடு. மாட்டுல பால் எவ்வளவு இருக்குங்கய்யா?
4 நாள் 8 லிட்டரு.
4 நாள் 8 லிட்டர் இருக்கு அப்படிதானே? ஒரு 6க்கு தப்பு வராது. 6 7க்கு 7 தப்பு கண்டிப்பா கேரண்டி இருக்குண்ணே.
இல்லை இல்லை, 7 லிட்டர் பால் தப்பு. ஆமாம் ஆமாம்.
விலையில எவ்வளவு சொல்லுது என்ன அதுங்கய்யா?
விலை 28 ரூபா தான் சொன்னேன்.
28 ரூபா சொல்லுது. எவ்வளவுனா ஃபைனலா விடுவியா?
24லாம் விட்டோம்.
24னா விட்டுற வேண்டிதான். சரி, இளஞ்சனா இருக்க வாய்ப்பு இருக்கா அப்படிங்கய்யா?
இளங்கண்ணே இருக்கு.
இளஞ்சனா இருக்கு. எத்தனை மாசம் சனையா இருக்குங்கய்யா?
ஒரு 4 மாசம் இருக்கும்.
4 மாசம் இருக்கும். கண்டிப்பா பாலும் கறந்துக்கலாம். 2 மாசம் கறந்துட்டு விட்டா கூட டக்குன்னு மாடு இடத்துல ஈனிடும்.
ஆமாம், விட்டா கூட மாடு. ஆமாம்.
சரி, ஒரு கண்ணு மாடு.
ஆ சொல்லுங்க ஐயா.
இந்த மாடை பத்தி சொல்லுங்க. கண்ணு என்ன கண்ணுங்கய்யா?
கண்ணு வந்து ஆண் கண்ணு தான்.
ஆண் கண்ணு அப்படிதானே? மாடு கொஞ்சம் ஒட்டசலா தான் இருக்கு. பால் எவ்வளவு இருக்கியா மாட்டுல?
உடதுல இருக்கு. பால் 5 நாள் 9 லிட்டர் இருக்கு.
9 லிட்டரு. ஒரு 7 லிட்டரு தப்பு வராது அப்படிதானே? நீங்க சம்சாரியா வியாபாரியா?
வர 9 லிட்டர். சம்சாரி தான்.
நீங்க சம்சாரி. எந்த ஊர் சம்சாரி நீங்க?
பெருங்குளம். பெருங்குளம்.
பிள்ளை குளமா?
பெருங்குளம் ஏறல பக்கம் பெருங்குளம்.
பெருங்குளம். சரி, ஓகே.
ஆ
என்ன காரணம் இந்த மாடை குடிக்கிய?
மாடு வந்து வயசு கொஞ்சம் ஆகிட்டு அதனால கொடுக்குறோம்.
ஓ, வயசாயிட்டு குடிக்க. எவ்வளவு விலை சொல்லுது என்ன அதுங்கய்யா?
விலை வந்து 25 ரூபா சொல்லுது.
25 ரூபா சொல்லுது. எவ்வளவு ஃபைனலா விடுவிய?
22 24 விட்டுறலாம்.
24 ரூபா. இதுவரை கேட்காங்கய்யா?
இது வரைக்கும் 20 23 வரைக்கும் கேட்டுருக்காங்க.
23 ரூபா. ஒரு கூட 1000 வந்தாலும் கொடுத்துட வேண்டியதான்.
கொடுத்துட
இந்த மாடை பத்தி இது ஒட்டசல் மாடு, ரெண்டாவது வயசான மாடு மாதிரிலாம் தருது.
இது கொஞ்சம் கம்மியான வயசு தான். அவ்வளோ நார்மல் வயசு, நார்மல் வயசு.
இது கண்ணு மாடு தானோ?
ஆமாம், கண்ணு இளங்கண்ணு தான்.
என்ன கண்ணுங்கய்யா?
அது ஆண் தான்.
ஆண் தான். பால் எவ்வளவு இருக்கும் மாட்டுல?
பால் 5 நாள் 5 நாள் 9 இதுவும்.
9 லிட்டர் பால். இது விலை எவ்வளவு சொல்லுதியா?
இது வந்து 25 ரூபா சொன்னதுதான், இப்போ 20 ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க.
எவ்வளவுனா கொடுப்பிய?
இதை 23 ரூபா கொடுத்துருக்காங்க.
23 ரூபா கொடுத்துட வேண்டியதான். வாங்கிருக்கிய மாடு ஈனி எப்படி ஒரு 4 மாசம் இருக்கும் அப்படிதானே? கண்ணு கிடாரி கண்ணு தான் உங்களுக்குண்ணே?
கூட இருக்கும்.
கிடாரி கிடாரி கண்ணு தான் அப்படிதானே? மாடு இன்னும் ஒரு 5 மாசம் இருக்குமோ?
5-6 மாசம் இருக்கும்.
5-6 மாசம் இருக்கும். மாட்டுல பால் எவ்வளவு இருக்கு என்ன அதுனே?
பால் இப்போதைக்கு என்ன ஒரு 2.5 2.5 வரும்.
2.5 2.5 தான் வரும். அதுக்கு மேல வராது அப்படிதானே? அது எவ்வளவு சொன்னாவோ பால்?
அவன் சொல்லுவான் 3 3 3 6 இருக்குமா, 4 4 8 இருக்குமா.
ஆனா உங்க கணிப்பு கரெக்டா 5 லிட்டர் இருக்கும்ண்ணே. 5 லிட்டர் 5 லிட்டர் இருக்கும்.
ரெண்டு வேளையும் சேர்ந்து 5 லிட்டர் ஓடும்.
என்ன வேலை சொன்னாலும் என்னால முடிச்சு வாங்கிருக்கீனே? ஆனா எவ்வளவு சொன்னாங்க விலை?
அவன் முதல் 27 ரூபா சொன்னான்.
27 ரூபா சொன்னா. ஃபர்ஸ்ட் கேள்வி எவ்வளவு கேட்டீங்க நீங்க?
நாங்கள் 20 ரூபாய்க்கு கேட்டோம்.
20 ரூபாய் கேட்டீங்க. ஃபைனல் எவ்வளவு முடிச்சிருக்கீங்க மாடு?
24,500.
24. இது நம்ம வாங்கிட்டு போறது நமக்கு என்ன பிரயோஜனம் தரும் சொல்லுங்க, கரெக்டா சொல்லுங்க.
அதாவது பிரயோஜனம்னா எங்களுடைய ஏரியாவுக்கு இது மேயதுக்கு தோதுவான மாடு.
மேயதுக்கு தோதுவான மாடு, காட்டு மேய்ச்சல் நல்லா இருக்கும். சரி, இளஞ்சனருக்கு வாய்ப்பு இருக்கா? ஊசி எல்லாம் போட்டுப்பாங்களா என்னையாது?
இளஞ்சனா இருக்குன்ட்டான்.
இளஞ்சனா சொல்லிட்டாப்லானே ஒரு 2 மாசமாவது இருக்கும்.
3 மாசம் ஜனம் சொல்லிட்டான்.
3 மாசம் செனா உறுதியா நினைக்கல எப்படின்னு
அவன் சொல்றான் உறுதுமா நான் கேரண்டி கொடுக்கான்னு சொல்றாப்ல.
கேரண்டி கொடுக்காதுன்னு சொல்லுதாப்ல. சரி, அதை நம்பி வாங்கிட்டு போக வேண்டியதான். வேற என்ன செய்ய முடியும்? சரி, ஓகே. 27 செக் பண்ணிட வேண்டியதான்.
வேணும்னா நம்ம அடுத்த டாக்டரை வச்சு செக் பண்ணிக்கிறோம்.
சரி, 27,000 வாங்கியிருக்கோம். கரெக்டா 27,000 நம்ம பால் கறக்க முடியுமா? அந்த மாட்டை
24க்கு தான் வாங்கியிருக்கு.
நாளுக்கு வாங்கியிருக்கேன். 24 நம்ம பால் கறக்க முடியுமா?
இந்த ஈத்துல பார்க்க முடியாது, அடுத்த ஈத்துல தான் பார்க்கணும்.
2 ஈத்து சேர்த்து கறந்து நம்ம மாடை வந்து ஒரு ஈத்து இந்த ஈத்து கறந்து அடுத்த ஈத்து கறந்தாதான் நமக்கு பிரயோஜனப்படும்.
பிரயோஜனம்.
நல்லா இருக்கேன் ஐயா.
எத்தனை மாடு மொத்தம் இன்னைக்கு வாங்கிருக்கீங்க?
இன்னைக்கு வாங்கின 4 மாடு வாங்கியிருக்கேன் ஐயா.
4 மாடு வாங்கிருக்கீங்க. இப்ப 2 மாடு கையில இருக்கு.
ஆமா, 2 மாடு கையில் இருக்கு.
இந்த மாடை பத்தி சொல்லுங்க. இந்த மாடு நல்ல 3 நேரமான மாடு, கைப்பால் மாடு தானோ?
ஆமா ஆமா.
மடி கொஞ்சம் சுருங்கிலா இருக்கு. மாடு இனி 4 இருக்குமோ?
நான் மாடு 4 மாசம் ஆச்சு.
4 மாசம் ஆச்சு. பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காவையா?
ஆமா, பால் 2 நேரம் சேர்ந்து 8 லிட்டர் இருக்கான்.
8 லிட்டருக்கு சொல்லியிருக்காவ. இல்ல இற வச்சு பார்த்தோம்னா ஒரு 6 வரை இருக்கும் அப்படிதானே?
10 லிட்டர் வரைக்கும் வரும்.
10 லிட்டர் வர கறந்து கொண்டு வந்துருவீங்க.
ஆமா, சொல்றேன்.
26 ரூபா நீங்க தான் கொடுக்க சொல்லுவீங்க.
ஆமா ஆமா.
கொடுத்துடலாம். நீ வேணும் விலை எவ்வளவு?
வாங்கின விலை 23.
23.
ஆமா.
26. மோட்டி டைப்பான மாடு, கைப்பால் மாடு அப்படிதானே?
ஆமா ஆமா.
மாடு எத்தனை ஆயிரத்து மாடா இருக்குங்க? என்ன யாதியா?
மாடு 3000 இருக்கும்.
மாடு 3000 மாடு. பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லிருக்காவ? என்ன யாதுங்கய்யா?
பால் ஒரு 2 நேரம் 7 லிட்டர் சொல்லுதாப்புல.
7 லிட்டர் சொல்ல உங்க கணிப்பு எவ்வளவு இருக்கு? என்ன யாதியா?
நம்ம கணிப்பு என்ன 2 2.5 இருக்கும், 4.5 லிட்டர் இருக்கும்.
2 2 இருக்கும் அப்படிதானே?
ஆமா,
ஒரு 4 லிட்டர் பால் கேரண்டியா இருக்கும். விலையில எவ்வளவு சொன்னாவ என்ன யாருன்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவ்வளவுதான் இருக்கும். விலை 30 ரூபா சொன்னாவோ, 27 ரூபாய்க்கு வாங்கிருக்கு.
30 ரூபா சொன்னாவ 27 ரூபான்னு வாங்கிருக்கீங்க.
ஆமா,
இந்த மாடு நம்ம வாங்கிட்டு போறோம், நமக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு? என்ன அது காட்டு மேய்ச்சல் நல்லா இருக்குமா? இப்பவே ஒரு மாதிரி மூச்சு விடுதே.
எனத்தே தோட்டத்துல மேய்ஞ்சிட்டு பிள்ளைகளுக்கு பால் கறந்தா போதும்.
பால் கறந்தா போதும்.
ஆமா, பேரம் பேச்சு.
செனருக்கு வாய்ப்பு இருக்கு அப்படி?
ஆ, சென இருக்கலாம் வாய்ப்பு இருக்காது.
செனருக்கு வாய்ப்பு இருக்கு அப்படி? வாய்ப்பு இருக்காதுண்ணே.
ஆமா, வாய்ப்பு இருக்காது.
இளஞ்சனாய்க்கு வாய்ப்பு இருக்காதோ? வாய்ப்பு இருக்காது. சரி, வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க? என்ன அது?
வீட்டுல ஒரு 4 மாடு கிடக்கு.
4 மாடு இருக்கு.
ஆமா,
இது லாபத்துக்காண்டி வாங்கல, வீட்டு பாலுக்காண்டி வாங்கிட்டு போறேன்.
வீட்டு பால் காண்டி அங்க.
ரெண்டு அழகான கண்ணு வாங்கிட்டு போறிய. ஒரு 6 மாச கண்ணா இருக்கும். இது நல்லா அருமையான ஒரு ஜெர்சி கண்ணு, அது ஒரு கிரு கண்ணு அப்படிதானே? சரி, எந்த ஊர்ல இருந்து வாரீங்கய்யா?
செவல்.
செவல்ல இருந்து வாரீங்க. இந்த கண்ணு எவ்வளவுன்னு வாங்கிருக்கீங்கய்யா?
இது 7 ரூபா, அதான் 9 8 ரூபா.
8 ரூபா அப்படின்னு வாங்கியிருக்கீங்க அப்படிதானே? இது கரெக்டா எத்தனை வருஷத்துல பருவத்துக்கு வரும்யா? சென பருவத்துக்கு எப்போ வரும்யா?
அது 2 வருஷம் ஆகும்.
2 வருஷம் ஆகும். எதனால கண்ணுட்டி வாங்குறீங்க? எல்லாரும் மாடு தானே வாங்குவாங்க, ஏன் கண்ணுட்டி வாங்குறீங்க? என்ன காரணம்?
மாடு வாங்குறது வளர்க்கறதுக்கு.
ஆ?
வளர்க்கறதுக்கு.
ஓ, மாடு அதிகமான விலை இருக்கு, அதனால இதை வாங்கியிருக்கீங்க.
இருக்கிற ரூபாய்க்கு வாங்கிருக்கு.
இருக்கிற ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கீங்க. வீட்டுல எவ்வளவு பால் இருக்கு நம்ம மாட்டுல?
6 மணிக்கு வந்த மாடை 20,000 ரூபாய் கேட்டா என்ன இருக்கும்?
இதுல ஒரு இப்போ ஒரு 7 லிட்டர் இருக்குண்ணே.
7 லிட்டர் பால் இருக்கு அப்படிதானே? 3 ஒரு 3 3 இருக்கு அப்படிதானே?
ஆமா ஆமா.
சரி, விலை எவ்வளவு சொல்லுதீங்க? விலை எவ்வளவு சொல்லுதீங்க?
விலை 35 ரூபா சொன்னா, ஆனால் விலை இன்னைக்கு ரொம்ப டவுட்.
ரொம்ப குறைச்சு கேட்காங்க அப்படிதானே? எது வரை கேட்காங்கண்ணே?
இது வரைக்கும் அவங்க 25 ரூபா கேட்காங்க.
ஆ?
25 ரூபா கேட்காங்க.
25 ரூபாய் கேட்காங்க. ஒரு எவ்வளவுனா ஃபைனலா கொடுப்பீங்க இந்த மாடலாம்?
ஒரு 30 ரூபா நெருக்கி வரணும்ண்ணே.
30 ரூபா நெருக்கி வந்தா கொடுத்தலாம்னா நல்ல மாடு தானே? ரெட்டை குறுக்கு மாடு.
மாடு
நல்ல மாடு உடசல இருக்கு, பண்ணைக்கு நல்லா இருக்கும்னா ஃபேட்ல நல்லா இருக்கும் அப்படிதானே?
ஆமா, நல்ல மாடு தான், விலை இல்லை, விலை இல்லை.
நல்ல மாடு தான். எதிர்பார்த்த அளவுக்கு விலை இல்லை அப்படிதானே? எவ்வளவு எதிர்பார்த்த?